அஞ்சு குடிக்கொரு சந்ததியாய் ஆழ்வார்கள் தம் செயலை விஞ்சி நிற்கும் தன்மையளாய் பிஞ்சாய் பழுத்தாளையாண்டாளை பத்தியுடன் நாளும் பழுத்தாய் மனமே மகிழ்ந்து. வேதம் அனைத்துக்கும் வித்தாகும் கோதை தமிழான திருப்பாவையிலே மிக மிக உயர்ந்த சாஸ்திரார்த்தங்களையெல்லாம் நமக்கு ஆண்டாள் நாச்சியார் காட்டிக்கொண்டு வருகிறாள். இந்த பாசுரத்திலே அப்படி ஒரு முக்கியமான சாஸ்திரார்த்தம் காட்டப்பட இருக்கின்றது. கீழே மூன்று பாசுரங்களிலே மூன்று கோபிகைகளை எழுப்பினார்கள். என்ன சொல்லி எழுப்பினார்கள்? பொழுது விடிந்ததற்கு ஒரு அடையாளத்தை சொல்லி எழுப்பினார்கள். ஆனால் என்ன ஆகிவிடுகிறது? இவர்கள் ஒரு அடையாளத்தை சொன்னால் அதை மறுத்து பேசிவிடுகிறாள் உள்ளே இருப்பவள். சரி, பார்த்தார்கள். இந்த ஒன்பதாவது பாசுரம் தொடங்கி ஒரு நாலைந்து பாசுரத்திற்கு இந்த அடையாளம் என்பது கூறப்போவதே இல்லை. ஏன்னா அது கூறினால், இவர்களோட அடையாளம் சொன்னால் அது பெரிய விவாதமாகி தலை கட்டி விடுகிறது. நேரே அந்த கோபிகையை எழுப்புகிறார்கள். இந்த கோபிகை, இன்றைக்கு எழுப்பப்படக்கூடிய கோபிகை, அவள் எப்பேற்பட்டவள் என்றால், அவள் கண்ணனே கண்ணனாலேயே பேரு என்று துணிந்திருப்பவள். அவன் நம்மை கை கொள்ள வேண்டும் என்னால் அவன் வந்து கை கொள்ள வேண்டுமே தவிர அவனை நாம் அவனை தேடி நாம் செல்லக்கூடாது என்று அந்த உயர்ந்த சாஸ்திரார்த்தத்தை அறிந்தவள். அப்படியே அனுஷ்டானத்திலே கொண்டு கண்ணன் வரட்டும், அவன் வந்து நம்மை அழைத்து கொள்ளட்டும் என்று அவள் இல்லத்திலே உறங்கிக் கொண்டிருக்கிறாள். அப்படிப்பட்ட ஒரு கோபிகையை தூமணி மாடத்து என்கிற ஒன்பதாவது பாசுரத்திலே எழுப்புகிறார்கள். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய தூபங்கமழத் துயிலணமேல் கண் வளரும் மாமான் மகளே மணிக்கதவம் தாழ்திரவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் ஊமையோ அன்னிச் செவிடோ அனந்தலோ ஏமப் பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்னென்னு நாமம் பலவுன் நவின்னு நவின்னேலோரெம்பாவாய். உள்ளே உறங்கி கிடக்கின்ற கோபிகை, அவளுடைய அந்த உறங்கி கிடக்கின்ற அந்த சன்னிவேசம் ரொம்ப அழகாக வர்ணிக்கிறார்கள். அவள் எப்படி சயனித்துக் கொண்டிருக்கிறாள்? தூமணி மாடத்து, அவளுடைய இல்லம் அழகான தூய்மையான மணிகளாலே சமைக்கப்பட்ட மாடம். அப்படி தூய்மையான மாடம். தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய, மங்களார்த்தமாக சுத்தும் அந்த விளக்கானது எரிந்து கொண்டிருக்கின்றன. பல பல விளக்குகளை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அத்தனை விளக்குகளும் எரிந்து கொண்டிருக்கின்றன. தூமணி மாடத்து சுத்தும் விளக்கெரிய தூபங்கமழ, அண்ணா அந்த இடம் வாசனையாக இருக்க வேண்டும் என்பதற்காக அகிர்புகை எல்லாம் போட்டு தூபத்தை அங்கே கமழ வைத்திருக்கிறார்கள். தூபம் கமழ துயிலணமேல் கண் வளரும். ரொம்ப அழகான வார்த்தை. ஒரு அடியவரை பற்றி நாம் சொல்ல வேண்டும் என்னால் அவர் தூங்குகிறார், உறங்குகிறார் என்னெல்லாம் சொல்லக்கூடாது. அவர் குளிக்கிறார், சாப்பிடுகிறார், இப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. கௌரவமான வார்த்தையை பிரயோகப்படுத்த வேண்டும். கண் வளர்ந்து அருள்கிறார். அவர் குளிக்கிறார் என்னால் அவர் அனுஷ்டானத்திலே இருக்கிறார், தீர்த்தமாடிக்கொண்டிருக்கிறார். அவர் சாப்பிடுகிறார் என்னால் அவர் அமுது செய்து கொண்டிருக்கிறார். என இப்படியெல்லாம் உயர்ந்த ஸ்ரீ வைஷ்ணவ பரிபாஷை அதெல்லாம் ஆண்டாள் ரொம்ப அழகாக இந்த பாசுரத்திலே காட்டுகிறார். துயிலன மேல் கண் வளரும். எப்பேற்பட்ட படுக்கையிலே அவள் சயனித்துக் கொண்டிருக்கிறாள். அந்த படுக்கையிலே படுத்தால் உடனே உறக்கம் வந்து விடுமாம். இப்பொழுது நாம் கடைகளிலே பார்க்கிறோம், இந்த படுக்கையிலே நீங்கள் படுத்தால் அதுவே உங்களுக்கு இந்த கை காலை எல்லாம் பிடித்து விடும், உடனே உங்களுக்கு தூக்கம் வரும்னு அதுக்கு விலை லட்சக்கணக்கிலே சொல்கிறார்கள். ஆனால் அந்த காலத்திலே துயிலன மேல் கண் வளரும், படுத்த உடனே உறக்கம் வரக்கூடிய ஒரு படுக்கை, அதிலே இவள் கண் வளர்ந்து அருள்கிறார். அவர் யார் என்று கேட்டால், இந்த உள்ளே இருப்பவள் யார் என்றால் மாமான் மகளே. வெளியிலே இருக்கக்கூடிய ஒரு கோபிகை, அவளுக்கு தாய் மாமன், அந்த தாய் மாமனுக்கு மகள் இந்த கோபிகை. இதிலிருந்து நமக்கு என்ன தெரிகிறது என்னால், ஸ்ரீ வைஷ்ணவர்களோடு நமக்கு தேக சம்பந்தம், ஒரு உறவு முறையும் ரொம்ப உத்தேசியம். பொதுவாக ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாயத்திலே உறவுக்காரர்களை எல்லாம் நாம் விட்டுவிட வேண்டும் என்று சொல்லுவார்கள். அது எப்படிப்பட்ட உறவுக்காரர்களை விட வேண்டும் என்னால், எந்த உறவுக்காரர் நமக்கு பகவத் கைங்கரியத்திற்கு உறுதுணையாக இல்லையோ அவரை விட்டுவிட வேண்டும். எந்த உறவுக்காரர் பகவானுக்கு நாம் பண்ணக்கூடிய கைங்கரியத்துக்கு துணையாக நிற்கிறாரோ அவரை விட வேண்டிய தேவையே இல்லை. எம்பெருமானார் சந்நியாசம் மேற்கொள்ளும் பொழுது அவர் என்ன தெரிவித்தார்? முதலியாண்டானை ஒழிய சந்நியசித்தோம். முதலியாண்டான் என்பவர் எம்பெருமானாருக்கு சகோதரியின் மகன், மருமகன் என்று சொல்ல வேண்டும். அந்த மருமகனை தவிர மற்றதைத்தான் நான் மற்றவர்களைத்தான் நான் விட்டேன் என்று எம்பெருமானார் தெரிவித்தார். அப்படி நமக்கு கைங்கரியத்துக்கு ஒரு உறவுக்காரர் துணையாக இருக்கிறார் என்னால் அவரை விட வேண்டிய தேவையே இல்லை. அந்த உறவு முறை ரொம்ப உத்தேசியம், நமக்கு தேவையானதாக ஆகிவிடுகிறது. துயிலன மேல் கண் வளரும் மாமா அன்மகளே மணிக்கதவம் தாழ்த்திரவாய். உடனே அவள் என்ன சொன்னா, கதவெல்லாம் திறந்து தான் இருக்கிறது, இவர்களே உள்ளே நுழைந்து விடலாம். ஆனால் எப்படிப்பட்ட அந்த கதவு என்னால் மணிக்கதவம், மாணிக்கங்கள மணிகளாலேயும் மாணிக்கங்களாலேயும் இழைக்கப்பட்ட அது கதவு. அதனால் அதில் இவர்களுக்கு என்ன சந்தேகம் என்னால், இதில் சுவர் எது, கதவு எது, அதில் தாள் எப்படி இருக்கும், இந்த தாளை எப்படி திறக்க வேண்டும், எதுவுமே இவர்களுக்கு தெரியாது. நீயே வந்து தர என்ன இந்த உள்ளே இருப்பவளை பார்த்து மணிக்கதவம் தாழ் திறவாய். இதுவும் உயர்ந்த ஒரு ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம். ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை பற்றி சொல்லும் பொழுது, அவருடைய கிரகத்தை பற்றி சொல்லும் பொழுது தூமணி மாடம் என்ன உயர்ந்த வார்த்தைகளாலே சொல்ல வேண்டும். மணிக்கதவம், அவர் ஓட்டு வீட்டிலே இருக்கலாம், உடைந்த கதவு கூட அவருடைய வீட்டிலே இருக்கலாம். ஆனால் நாம் சொல்லும் பொழுது மணிக்கதவம் தாழ்த்திரவாய், தேவருடைய திருமாளிகைக்கு அடியேன் வருகிறேன் என்ன அப்படி சொல்லணும். நம்முடைய வீடு உண்மையாகவே மாளிகையாக இருந்தாலும் அதை குடிசை என்று தான் சொல்ல வேண்டும்.
ஆனால் அடியவருடைய வீடு அது குடிசையாக இருந்தாலும் அதை திருமாளிகை என்று சொல்ல வேண்டும் என்று ஸ்ரீ வைஷ்ணவ ஆச்சாரியர்கள் காட்டியிருக்கிறார்கள். அப்படி மணிக்கதவம் தாழ்த்திரவாய், எவ்வளவு சொன்னாலும் உள்ளே இருப்பவள் பதிலே சொல்லவில்லை. உடனே அந்த உறங்கிக் கொண்டிருப்பவருடைய தாயை பார்த்து ஒரு வார்த்தை சொன்னாள். அவளுடைய அம்மா யாரு? இவளுக்கு தாய் மாமனுடைய மகள் என்னால் அவளுடைய தாயார் இவளுக்கு மாமிதானே. மாமீர் அவளை எழுப்பீரோ, அந்த மாமியை பார்த்து உங்களுடைய மகளை எழுப்புங்கள் என்று சொன்னார்கள். ஆனால் என்ன சொன்னாலும் அவள் எழுந்திருக்கவே இல்லை. உடனே இவர்கள் பெரிய பழியை தூக்கி அவள் தலையிலே போட்டார்கள். உன் மகள்தான் ஊமையோ அன்றி செவிடோ அனந்தலோ. இத்தனை வார்த்தையை நாங்கள் பேசிக்கொண்டிருக்கிறோமே, ஒரு பதிலாவது அவள் சொல்லக்கூடாதா? அவள் ஊமையா என்று கேட்டார்கள். அதுக்கு மேலே அன்றி செவிடோ, சரி பேச முடியவில்லை, வாய் காது கேட்கிறதா இல்லையா? காதும் கேட்கவில்லையா அவளுக்கு? அன்றி செவிடோ, காது கேட்டால் ஒரு ஊமென்னாவது ஒரு வார்த்தை சொல்லலாமே, அவள் ஊமையான் என்று நினைக்கிறோம், அல்லது செவிடா என்று கேட்கிறார்கள். இல்லை என்னால் அனந்தலோ, அவளுடைய எண்ணங்களை எல்லாம் எங்கேயோ வைத்து இங்கே சோம்பேறித்தனமாக அவள் இருக்கிறாளா? அன்னி செவிடோ அனந்தலோ, இல்லை என்றால் ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ, நன்றாக உறங்க வேண்டும் என்று யாராவது அவள் பேரிலே மந்திரம் போட்டு விட்டார்களா? அந்த மந்திரத்தின் சக்தியாலே அவள் கட்டுப்பட்டு கிடக்கிறாளா? ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டாளோ என்று ரொம்ப கடுமையான வார்த்தையெல்லாம் அவளை குறித்து சொல்லிவிட்டார்கள். உடனே அந்த தாயார் சொன்னாளாம், அந்த பெண்ணுடைய தாய் அவள் என்ன சொன்னாள்? இப்படியெல்லாம் எழுப்பினால் அவள் எழுந்திருக்க மாட்டாள். நீங்கள் எப்படி எழு எழுப்ப வேண்டும்? எம்பெருமானுடைய நாமத்தை சொல்லி அவளை எழுப்ப வேண்டும். எம்பெருமானுடைய நாமத்தை சொன்னால் சட்டென்று அவள் எழுந்து வந்து விடுவாள் என்று சொன்னாளாம். அதற்கு இவர்கள் பதில் சொல்கிறார். வெளியிலே இருப்பவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்னால், எம்பெருமானுடைய நாமத்தை பல நாமங்களை நாங்கள் சொல்லிவிட்டோம், ஒரு சகஸ்ர நாமத்தையே நாங்கள் சொல்லிவிட்டோம். மாமாயன் மாதவன் வைகுந்தன் என்று என்று மாமாயன் என்று சொன்னோம். ஆச்சரியமான சேஷ்டிதங்களை எல்லாம் பண்ணக்கூடியவன் கண்ணபிரான், அவனுடைய நாமத்தை சொன்னோம். மாதவன் என்று சொன்னோம், பிராட்டியின் மணவாளன் கண்ணபிரான், அவனை நாம் போய் சேர வேண்டும் என்று சொன்னோம். அதற்கு மேலே வைகுந்தன், வைகுந்தத்தை உடையவன் என்று சொன்னோம். அத்தனை நாமங்களையும் நாங்கள் சொன்னோம். ஆனால் அவள் எழுந்திருக்கவில்லை. மாமீர் அவளை எழுப்பீரோ என்று அந்த மாமியை பார்த்து அவளை நீங்கள் எழுப்புங்கள் என்று இந்த ஒன்பதாவது பாசுரத்திலே உறங்கி கிடக்கக்கூடிய ஒரு கோபிகையை எழுப்புகிறார்கள். தொடர்ந்து அனுபவிப்போம். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.